விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். முன்னாள் பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் உருவாக்கிய வார் ரூம் இன்னும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வார் ரூம் தற்பொழுது அமைந்திருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கும் நோக்கோடு இன்றளவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி வாங்க காணொலிக்குள்ள போலாம். இப்பொழுதைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அண்ணனுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நீங்க சமூக வலைதளங்களை கண்காணிக்கணும். ஏன் அப்படின்னாக்க அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தபோது அவர் உருவாக்கிய அந்த வார் ரூம்கள், அதாவது எதிர்கட்சியில் இருப்பவர்களையும் விமர்சிக்கும், சொந்த கட்சியில தனக்கு ஆவாதவங்களையும் விமர்சிக்கக்கூடிய அந்த வார் ரூம் தற்கூரிகள் இன்னும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த தற்கூரிகள் இப்போது என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னாக்க தொடர்ச்சியாக அதிமுக பாஜக கூட்டணியை இவர்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிகவும் தரம் தாழ்ந்து இன்றளவும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய ஐடிகள் இன்னும் பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் வலைதளம் போன்ற பதிவுகளை இன்னைக்கும் அவர்கள் வந்து பதிவுகள் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்ச்சியாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு முன்பு அதிமுக தொண்டர்கள் மிக கடுமையாக பாஜகவினர் விமர்சித்தாங்க தான். ஆனால் இந்த கூட்டணி அமைந்த பிறகு தலைமைக்கு கட்டுப்பட்டு தலைமை என்ன சொல்கிறதோ அதை ஏற்று கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் பாஜகவை விமர்சிக்கிறத விட்டுட்டான். நம்ம கூட்டணி வெற்றி பெற வேண்டும், திமுகவை வீழ்த்தணும், அந்த ஒற்றை நோக்கம் தான் நம்முடைய இலக்கு அப்படின்னு சொல்லுவது புரிஞ்சுக்கிட்டு கூட்டணி கட்சி தலைவர்களை விமர்சிப்பதை அதிமுக தொண்டன் நிறுத்தி விட்டான். ஆனால் அண்ணாமலை உருவாக்கிய அந்த வாரும் தற்குறிகள் இன்ற அளவுக்கும் இணையதள உட்கார்ந்துகிட்டு இந்த கூட்டணியை உடைக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தற்பொழுதைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பார்த்து கண்காணித்து அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கணும். இதை இவர் அடக்கி வைக்கணும். ஏன்னா அதிமுக கூட கூட்டணி அமைந்ததால பாஜகவுக்கு தான் லாபமே தவிர அதிமுகவுக்கு கிடையாது. அதனுடைய உள்ள அர்த்தத்தை உள்ள ஆழத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இதற்கு மேல வெளிப்படையாக நாங்கள் சொல்ல முடியாது. அப்ப சூழ்நிலை இப்படி இருக்கும்போது நீங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். எப்படி அதிமுக தொண்டர்கள் கண்ணியத்தோடு கூட்டணி கட்சி தலைவர்களை விமர்சிக்காமல் இருக்கிறார்களோ அதே மாதிரி பாஜக தொண்டர்கள் இருக்கவில்லை. இதை நீங்க கட்டுப்படுத்தவில்லை என்றால் ஒண்ணு கூட்டணி உங்களுக்கு வேணுமா வேணாமான்றதை நீங்க முடிவு பண்ணீங்க. அப்படி கூட்டணி வேணாம், அவங்க தொண்டர்கள்லாம் சொல்ற மாதிரி கூட்டணி வேணாம்னாக்க இப்பவே முறிச்சிங்க. அதிமுகவுக்கு அது நல்லதான். அதிமுகவுக்கு நீங்க வெளியில போனா சந்தோஷம் தான். அதிமுகவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கழன்றி போன கதை தான். ஒருவேளை இந்த கூட்டணி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்க உங்க வார் ரூம் தற்கூரிகளை கொஞ்சம் அடக்கி வச்சுங்க. அவங்க வாய் ஓவரா நீளமா போய்கிட்டே இருக்கு. தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் தொடர்ச்சியாக விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது கூட்டணிக்கு நல்லது இல்ல. இது அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் அப்புறம் ஜெல்லாகாது, தோல்வியை நோக்கி தான் கூட்டு செல்லும். ஒண்ணு இணைஞ்சு செயல்படுங்க, அப்படி இல்லைன்னா விலகி போயிடுங்க. இங்க கூட இணைஞ்சு செயல்படுவோம்னுட்டு உள்ளே நீங்க குத்திக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க நிச்சயம் படுதோல்வி அடைவதும். அதனால நீங்கள் இதை தீவிரமாக கண்காணிக்க வேணும். அண்ணாமலை ஆரம்பித்த அந்த வாரும் தற்கூரிகளை நீங்கள் அடக்காவிட்டால் தேர்தலில் படுதோல்வியை சந்திக்க நேரிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர்களை கொஞ்சம் அடக்கி வைங்க. ஒற்றுமையாக இருந்து திமுகவை அகற்ற நீங்க நினைத்தால், ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் மட்டும்தான் திமுகவை அகற்ற முடியுமே தவிர, பாஜகவில் இருக்கக்கூடிய மற்ற தொண்டெல்லாம் யாரும் விமர்சிக்கல எடப்பாடி பழனிசாமியை. பாஜகவில் இருக்கக்கூடிய உண்மையான தொண்டெல்லாம் யாரும் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் விமர்சிக்கல, இந்த கூட்டணியை விமர்சிக்கல. அண்ணாமலை உருவாக்கிய அந்த வாரும் தற்கூரிகள் தான் இன்றைய வரைக்கும் விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க இப்பவே கவனிக்காவிட்டால், இதை நீங்க இப்பவே சரி செய்யாவிட்டால் இன்னும் ஒரு ஆண்டு காலம் தான் தேர்தல் இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கூட்டணிக்குள்ள ஏற்படுத்தும் என்பதை நாங்க மிக தெளிவாக, தெள்ள தெளிவாக, வெளிப்படையாக சொல்றோம். நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது இதுதான். ஒண்ணு, வார் ரூமை கண்ட்ரோல் பண்ணுங்க. அப்படி இல்லையா கூட்டணி வேணுமா வேணாமா நீங்க முடிவு பண்ணீங்க. அந்த வார் ரூம் தற்கொலைகளுக்கு கடுமையான எச்சரிக்கையை நீங்க தான் விடணும். அதிமுக தொண்டர்கள்லாம் இந்த பக்கம் அமைதியாயிட்டாங்க. அதிமுக தொண்டர்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டு அதன்படி செயல்படுவதற்கு தயாராகிட்டாங்க. ஆனால் உங்களுடைய அந்த வார் ரூம் தற்கொலை, அண்ணாமலை உருவாக்கிய அந்த வார் ரூம் தற்கொலைகள் என்ற அளவுக்கும் கதறிக்கிட்டு இருக்காங்க. அவர்களை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அப்படி இல்லையா அதிமுக தலைவர்கள் அதற்கு மேல் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை அவர்கள் எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நஷ்டம் ஒருபோதும் அதிமுகவிற்கு கிடையாது. எத்தனையோ தேர்தலை தனிச்சு நின்று வெற்றி பெற்றிருக்கிறது அஇஅதிமுக. தமிழக வரலாற்றிலேயே கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று வெற்றி பெற்ற ஒரு இயக்கம்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதற்கு கடந்த கால வரலாறு இருக்குது. அப்போ இப்ப அமைஞ்சிருக்கிற கூட்டணியை உடைக்கக்கூடிய வேலையை அண்ணாமலையினுடைய வார் ரூம் தற்கொலைகள் செய்து கொண்டிருக்கிறது. இது நல்லதுக்கு அல்ல. இதை நயினார் நாகேந்திரன் அவருடைய பார்வைக்கு நாங்க விட்டுறோம். நீங்கள் தான் இதை கட்டுப்படுத்த வேண்டும், நீங்கள் தான் இதை நெறிப்படுத்த வேண்டும். நன்றி.